அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம Padma Muthumurugan Channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலுமிச்சம்பழம் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நார்மலாக இந்த எலுமிச்சம்பழத்தை பயன்படுத்தாத ஆட்களே இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். அதாவது ஒவ்வொரு நபரும் இந்த எலுமிச்சம்பழத்தை கண்டிப்பாக பயன்படுத்தியிருப்போங்க. அதோட எல்லா நாட்டிலையும் இந்த எலுமிச்சம்பழம் வந்து ரொம்பவே ஒரு சிறப்பான பழமாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம ஒரு அதிசயமான பழம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது பொதுவாகவேவும் அலோபதினாலும் சரி, சித்தானாலும் சரி, நேச்சுரோபதினாலும் சரி, எதுவாக இருந்தாலும் இந்த எலுமிச்சம்பழத்துக்குன்னு ஒரு தனி இடமே இருக்குதுங்க. அப்படிப்பட்ட இந்த எலுமிச்சம்பழம் வந்து இதனுடைய தாவரவியல் பெயர் பார்த்திங்கன்னா ஓசுபேக் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனுடைய துணைப்பிரிவு வந்து ரூட்டேசி அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஆசியா கண்டத்தில் இது வந்து இதனுடைய தாயகமாக சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சித்தர்கள் வந்து இந்த அதிசய கனி, அதாவது எலுமிச்சம் பழத்தை தெய்வக்கனி, தேவக்கனி, பித்தமுறி மாதர் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்படிப்பட்ட இந்த எலுமிச்சம்பழம் வந்து நமக்கு கிடைச்சது ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் தாங்க. ஏன்னா இது எல்லா காலத்துலேயுமேவும் இந்த பழம் வந்து நமக்கு கிடச்சிக்கிட்டே இருக்குதுங்க. குளிர்காலமானாலும் சரி, கோடை காலமானாலும் சரி, எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த பழத்தை நம்ம பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறோங்க. அதோட இந்த பழத்துக்கு ஒரு தனி ஒரு மவுஸ் இருக்குங்க. இது முகந்து பார்த்தாலே அவ்வளோ ஒரு நல்ல, நமக்கு ஒரு டைட்னஸ் இருந்தால் கூட ஒரு நல்ல நமக்கு நல்லாயிருவோங்க. அந்த மாதிரியான இந்த ஒரு அதிசயமான பழந்தாங்க இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா அழகாக ஜூஸ் போட்டு குடிக்கலாங்க. ரெண்டு பழத்தை எடுத்து அதை கட் பண்ணி புழிஞ்சு கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையை போட்டு, வெள்ளை சர்க்கரை பயன்படுத்தக்கூடாது, இருந்தாலும் குழந்தைங்க வந்து அதை கொஞ்சம் சாப்பிட்றதுனால அதை கொஞ்சம் போட்டு, அப்புறம் ஐஸ் க்யூப்பு, அதாவது ஐஸ் கட்டியை அதுக்குள்ளே போட்டு கலந்து தே கொஞ்சோண்டு உப்பு போட்டு இதெல்லாம் கலந்து கொடுத்தோம்னா இந்த கோடை காலத்துக்கு ஒரு சிறந்த மருந்தாக, ஒரு அருமருந்தாக, நல்ல ஒரு டேஸ்ட்டான ஒரு குளிர்பானமாக இதை வந்து குடிக்கலாங்க. ஆமாம், இது எப்படி தான் பெரியவங்கள்லேருந்து சின்னவங்க வரைக்கும் இந்த ஒரு டேஸ்ட்டே ரொம்ப நல்லா இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த எலுமிச்சை சுடுதண்ணியில் எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு அதில் ஜீனி போட்டு நான் குடிச்சிருக்கேங்க. அதுவுமே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்ததுங்க. முக்கியமாக அந்த கொரோனா காலத்தில் பார்த்திங்கன்னா எப்போ பார்த்தாலும் இந்த எலுமிச்சம்பழத்தில் பாலெல்லாம் அப்போ கிடைக்காத காலமாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வீட்டில் இருக்கக்கூடிய டீ தூளை வச்சு டீ நமக்கு லெமன் டீ பார்த்துருப்போம், அதையும் போட்டு குடிச்சிருப்போம். நார்மலாக டீ இல்லாத அந்த டீ தூள் இல்லாத நேரங்களில் நான் வந்து சுடுதண்ணியை காய வச்சு அதில் லெமனை புழிஞ்சு அதோட ஜீனி போட்டும் குடிச்சிருக்கேங்க. அதுவுமே சூடாக நல்லா ஒரு நல்ல டேஸ்ட்டான ஒரு இதாக இருந்ததுங்க. அதோடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் நம்ம எவ்வளவு தான் சாப்பாடு சாப்பிட்டாலும் அந்த பழைய சோறை பிசைஞ்சு வச்சு இந்த எலுமிச்சம்பழத்தினால் செய்யக்கூடிய அப்போ இருந்து நம்ம அம்மாக்கள் பாட்டி எல்லாருமே வீட்டில் என்ன செய்வாங்க, நல்லா ஊறுகாய் போடுவாங்க. அந்த மாதிரி ஊறுகாய் போட்டு அப்படியே பழைய சோற்றுல கொஞ்சோண்டு தயிரை ஊற்றி அதை பிசைஞ்சு இந்த எலுமிச்சம்பழ ஊறுகாயை தொட்டுட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நல்ல ஒரு பழம்தான் இந்த எலுமிச்சம்பழங்க. இந்த எலுமிச்சத்தினுடைய சிறப்பு நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் எலுமிச்சம்பழத்தை பார்த்திங்கன்னா அப்படியேவும் எல்லா காலங்களுக்குமே நம்ம பயன்படுத்தக்கூடியதாக இது இருக்குதுங்க. எலுமிச்சை ஊறுகாய் இப்போ எல்லாம் நிறைய வந்து பிளாஸ்டிக் கவருக்குள்ளே தாங்க வருது. ஆனால் முன்னாடி இருந்து இப்போயுமே கிடைக்கிது. இது மட்டை ஊறுகான்னு சொல்லிட்டு ஒரு இலையில சுற்றி இருக்குதுங்க. அந்த ஊறுகாயினுடைய டேஸ்ட்டு இப்போ வரைக்கும் நல்லா இருக்குதுங்க. எங்கே பார்த்தாலும் அந்த மட்டை ஊறுகாய் ஏதாவது பொருள் வாங்க கடைக்கு போனாலும் அந்த மட்டை ஊறுகாய் பெட்டி கடைகளில் இருந்தாலும் அதை அப்படியே நான் வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேங்க. அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பார்த்த உடனே நமக்கு அப்படியே சாப்பிட்ணுன்னு தோன்றக்கூடிய ஒரு பழந்தாங்க இந்த எலுமிச்சம்பழம். இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு நம்ம எலுமிச்சை சாதம் செய்யலாம். அப்புறம் நிறைய நிறைய வகையான மருந்துகளுக்கு பயன்படுது. முக்கியமாக கொரோனா காலங்களில் நம்ம வந்து இந்த எலுமிச்சம்பழமும் மஞ்சத்தூளும் இல்லாத நாட்களே இல்லை அப்படின்ற மாதிரி இருந்ததுங்க. அப்படி ஒரு நல்ல ஒரு எல்லாத்துக்குமே சிறந்த ஒரு பழமாக இந்த எலுமிச்சம்பழம் விளங்குதுங்க. இந்த மாதிரி பல இது அதாவது ப எல்லா ஒரு சில பழங்களில் கூட மாம்பழத்தில் வண்டு இருக்குது, பலாவில் வியர்வை மாதிரி இருக்குது, வாழையில் புள்ளி மாதிரி இருக்குது. ஆனால் எலுமிச்சம்பழத்தில் மட்டும் எந்த விதமான ஒரு குற்றங்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எலுமிச்சையுடைய ம எலுமிச்சையுடைய இன்னொரு சிறப்பு என்னென்னா, எலி வந்து இந்த ஒரு பழத்தை மட்டும் கடிக்காதாங்க. மற்ற எல்லா பழத்தையுமே கடித்து சாப்பிடுமா. ஆனால் இந்த ஒரு பழத்தை மட்டும் கடித்து சாப்பிட்றதில்ல. அதுக்கு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழத்தை நார்மலாக பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வச்சுக்கிட்டே இருப்போம். நமக்கு கொஞ்சம் குமட்டல் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நம்ம முகந்து பார்த்துக்குருவோம். அதே மாதிரி ஹில்ஸ் ஏரியாவுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா அந்த வண்டி வந்து பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அப்படியே ரவுண்ட் அடித்து சுற்றி போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு வாமிட் வர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட நேரங்களில் நான் ரொம்ப தடவை இந்த மாதிரி பழத்தை வந்து முகந்து பார்த்துட்டு அந்த கொமட்டல் இல்லாமல் நல்லபடியாக போய் ஊர் போய் சேர்ந்துருக்கோங்க. இந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு பழமாக இந்த எலுமிச்சம்பழம் விளங்குதுங்க. அதோட இது வந்து பச்சை மஞ்சள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நேரத்தில் கொஞ்சம் புளிப்பு துவர்ப்பு சுவை கொண்ட ஒரு பழமாக இருக்குதுங்க. இது வந்து ப அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்குமே இந்த பழத்தை வந்து ஒரு நல்ல ஒரு கிருமி நாசினியாகவும் இருக்குது. ஒரு மருத்துவ குணத்தில் இருக்கக்கூடிய எல்லா வகையான மருத்துவங்கள்லையும் சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு பழமாக இந்த எலுமிச்சம்பழம் வந்து இருக்குங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா நம்ம சின்ன பிள்ளைங்கள ரொம்ப இப்போ அது இருக்குதா என்னன்னு தெரியல. நாங்கள் சின்ன பிள்ளையில ஸ்கூலில் படிக்கும்போது பார்த்தா திடீர்னு ஒரு நாள் கையில் வந்து எலுமிச்சம்பழத்தோட பிள்ளைங்க வருவாங்க. என்னன்னு கேட்டால் கை விரலில் நுனியில் வந்து வீங்கியிருக்குங்க. அந்த நகைச்சுத்திக்கு வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வந்தோம்னா அந்த வீக்கம் வந்து குறைஞ்சி சரியாயிரும் அப்படின்னு சொல்லி சின்ன வயசில் எங்கள் ஸ்கூல் பிள்ளைங்கள்லாம் இல்லை வச்சுருக்கதை நான் பார்த்துருக்கேங்க. பக்கத்தில் அப்படியெல்லாம் பார்த்துருக்கேங்க. இந்த மாதிரி ஒரு இயற்கையான முறையில் விலை மலிவாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருளாக இந்த எலுமிச்சம்பழம் விளங்குதுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எந்த பொருள் வாங்கினாலுமேவும் அது வந்து ரெட்டை ரெட்டையாக தாங்க இருக்குது. அன்றைக்கி வாழைக்காய் வாங்கினேங்க. பார்த்திங்கன்னா வாழைக்காயை பார்த்திங்கன்னா அஞ்சு காய் வாங்கினேன். அஞ்சு காய் வாங்கினதில் மூணு காயை வச்ச பிறகு ரெண்டு காயை பார்த்திங்கன்னா ரெட்டை பழம் வந்துங்க. அதே மாதிரி தாங்க இந்த எலுமிச்சம்பழம் மொத்தமாக வாங்கினேங்க. அது கூட பார்த்திங்கன்னா அது ஒரு ரெட்டை பழம் இருக்குதுங்க. இப்படியே எங்கள் வீட்டில் இந்த எந்த பொருளை வாங்கினாலுமே ரெட்டை பழம் வந்துக்கிட்டே இருக்குதுங்க.
இத்துடன் இந்த வீடியோவை நிறைவு செய்து அடுத்த வீடியோவில் வேறு ஒரு நல்ல தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.